மேகங்களைத் தாண்டி கைலாயச் சிகரத்தில் ஒரு அதிசயமான நிகழ்வு. BRAMHA, படைப்பின் கடவுள், கைலாயத்தை வந்தடைந்தார். ஆனால் இளைய முருகன் அவரின் அகம்பாவத்தை உணர்ந்தார். முருகன், BRAMHA, ஓம் என்ற மந்திரத்துக்கு அர்த்தம் என்ன? BRAMHA பதில் அளிக்கத் தவறினார். அந்த நேரத்தில் முருகன் அவரை சிறையில் அடைத்தார். தெய்வங்கள் பதறினர். விஷ்ணுவிடம் சென்றனர். ஆனால் இறுதியாக பரமசிவனிடம்தான் அவர்கள் நம்பிக்கை வைத்தனர். SHIVAN, முருகா, பிரம்மாவை விடுவி. முருகன், அவருக்கு ஓம் என்ற மந்திரத்தின் அர்த்தமே தெரியவில்லை. அவர் எப்படி படைப்பு செய்கிறார்? SHIVAN, அப்படியானால் நீயே கூறு ஓம் எனும் மந்திரத்தின் உண்மை அர்த்தத்தை. முருகன் அருளிய ஞானத்தில் SHIVAN தந்தையாக இல்லாமல் ஒரு மாணவனாக மாறினார். அந்த தருணத்தில் அவர் முருகனை சுவாமிநாதர் என்று போற்றினார். தந்தைக்கு உபதேசம் செய்த குரு. ஓம் சரவண.